வணக்கம் நண்பர்களே, tamilzhakamtimes நேயர்களுக்கு ஒரு புதிய வடிவிலான செய்தியை கொடுக்க ஆசைப்படுகிறேன். அது என்ன புதிய வடிவிலான செய்தி அப்படின்னா, உலகமெங்கிலும் புவிக்கு அடியில், அதாவது பூமிக்கு அடியில் இருக்கும் கனிமங்கள், இந்த கனிமங்களை மனித வளத்திற்கு, மனித நலனிற்கு பயன்படுத்தக்கூடிய திட்டங்களுக்காக, அந்த திட்டங்களுக்கான மூலப்பொருளாக இந்த கனிமங்கள் பயன்படுத்தப்பட்டால் அது எல்லோருக்கும் நன்மை. ஆனால் இங்கு பிரச்சனை எங்கு வருகிறது என்றால், இந்த கனிமங்கள், பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த கனிமங்கள் பழங்குடி மக்கள் வாழக்கூடிய பிரதேசமாக கருதப்படும் மலைப்பாங்கான பகுதிகளிலும், மக்கள் அதிகம் வசிக்காத பழங்குடியினர் மட்டுமே வசிக்கக்கூடிய பூர்வீக குடிகள் என்று சொல்லப்படுகிற ஒரு குறிப்பிட்ட வகை மக்கள் வசிக்கக்கூடிய அந்த இடத்தில் மட்டுமே இந்த கனிமங்கள் கிடைப்பதால் இது வேறொரு வடிவம் எடுத்து விடுகிறது. இந்த பிரச்சனை என்ன, இந்த பூர்வீக குடிகளை காப்பாற்றுகிறோம் என்று ஒரு சில குழுக்களும், இல்லை இந்த கனிமங்களையெல்லாம் எடுத்து மனித நலனுக்காக, மனித வளத்திற்காகத்தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்று சில தொழில் நிறுவனங்களும், இவற்றில் எது சரி என்று புரியாமல் சுற்றுப்புற ஆர்வலர்கள் என்று கூறக்கூடியவர்கள் சொல்வதையும், இந்த தொழில் வளர்ச்சி என்று கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய அந்த தொழில் நிறுவனங்களும் அரசாங்கங்களும் இந்த இரண்டையும் சீராய்வும் கூராய்வும் செய்து தீர்ப்பு அளிக்க வேண்டிய தர்ம சங்கடமான இடத்தில் நீதிமன்றங்களும் என்று ஒரு சூழல் நிலவுகிறது. இப்போ நான் இந்த பதிவில் குறிப்பிட போகிறது அதானி குழுமத்தினுடைய நிலக்கரி திட்டம். இது எங்கன்னா குயின்ஸ்லாந்து அந்த நாட்டில் நடக்குது. இதுக்கு யார் உதவி பண்ணுறாங்கன்னா வங்கி. சுமார் அமெரிக்க மதிப்பில் $1 பில்லியன். இப்போ இது ஆண்டுகள் கடந்தும் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதில் தீர்வு எட்டப்படவில்லை. மோடி அதானிகளுக்கு மட்டுமே பிரதமராக, தொழில் முறை முகவராக செயல்படுகிறாரா என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. தீர்க்க வேண்டியது அவர் கடமை. இருந்தாலும் இந்த செய்தியை நாம் விரிவாக சொல்கிறோம். வாருங்கள். அதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சுருக்கமாகவே சொல்கிறேன். அதானியினுடைய தலைமையில் கார்மைக்கேல் நிலக்கரி சுரங்கம் அப்படிங்கிறதுக்கு எதிராக குயின்ஸ்லாந்தில் பழங்குடி மக்கள் 4 ஆண்டுகளாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. போராட்டம் நடந்துட்டு இருக்கிறதா 4 வருஷம். ஆனால் இது ஆரம்பித்தது எப்போ? ஆஸ்திரேலியாவுடைய மிகப்பெரிய மாகாணங்களில் ஒன்று குயின்ஸ்லாந்து.
இது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பகுதியில் தான் தூங்கமபுல்லா அப்படிங்கிற நீரூற்றுகள், ஸ்ப்ரிங்ஸ், நீரூற்றுகள் உள்ளது. இந்த நீரூற்று நிலம், நீர், உயிர்களை உருவாக்கும் கடவுள் சக்தியுடன் தொடர்புடையது அப்படின்னு தொடர்புடைய முண்டாக்குட்டா அப்படின்னு ஒரு பழங்குடி மக்கள் இதை நம்புகிறாங்க. முண்டாக்குட்டா அப்படிங்கிறது அந்த பழங்குடி இனத்தோடைய பேர். அவங்க இதை உறுதியாக நம்புகிறாங்க. சரி, இப்போ இது அவங்களுடைய மூதையார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களால் இது உருவாக்கப்பட்டதுன்னு நம்புகிறாங்க. சரி, இப்போ இயற்கை எழில் கொஞ்சம் அந்த பகுதியில் தான் இயற்கை வளங்கள் இருப்பதும் கண்டுபிடிக்கப்படுது. என்ன, நீரூற்று ஓடுது, அது இயற்கையோட தொடர்புடையதாக இருக்குது. அங்கே இயற்கை வளங்கள் இருக்குது, முக்கியமாக நிலக்கரி. துங்கமுல்லா நீரூற்றுகள் வறண்ட நிலத்தை கூட உயிர்ப்போடு வச்சிருக்கக்கூடிய பெரும் நிலத்தடி நீருக்கு உயிர் நாடி அப்படின்னு இந்த நீரூற்றுகள் கலிலிப்பாளையின் படுகை அப்படிங்கிறதுக்கு மேலே அமைஞ்சிருக்கு. கலிலி படுகை அப்படிங்கிறது உலகத்தினுடைய மிகப்பெரிய பயன்படுத்தப்படாத, மிக முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, நிலக்கரி இருக்கும் பகுதி. உலகத்தினுடைய மிகப்பெரிய அளவு நிலக்கரி இருக்கக்கூடிய பயன்படுத்தப்படாத பகுதி. இப்போ இதை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க அதானி குரூப். அப்போ அதில் கலிலி படுகை அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா. இதை நான் சொல்லிகிட்டு இருக்கிறது இங்கே இல்லை. இதுக்கு எத்தனை எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,47,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் 30 billion ton, 30 billion ton, not million, billion ton, 30 billion ton மேலே நிலக்கரி இருக்குது. அதுக்கு மேலே இருக்குது குவான்டிட்டி. அதே சமயத்தில் மெல்போர்னில் இருக்கிற, இது ஒரு ஆய்வு. அப்போ மெல்போர்னில் இருக்கிற கிரிஃபித் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆஸ்திரேலியனுடைய முன்னணி நீர் புவியியலாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ஒரு ஆய்வு பேராசிரியர் மேத்யூ குரல் அப்படிங்கிற ஒரு இன்னும் சில விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து இந்த கலிலி படுகையும் தூங்கபுல்லா நீரூற்று பகுதியிலும் சுற்றுச்சூழல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. எப்போதுமே நான் சொன்னேன் இல்லையா இந்த செய்தியோட ஆரம்பத்தில், எப்போ ஒரு தொழிற்சாலை கனிம வளங்களை எடுத்து பயன்படுத்த போகிறதோ அது சுற்றுப்புற சூழலுக்கு நிச்சயமாக கேடு விளைவிக்கக்கூடாதாக, அது மாசுபடுத்தக்கூடியதாக, அல்லது இந்த சுற்றுப்புற சூழலை பசுமை நிறைந்த அந்த பசுமை வாய்ந்த அந்த சுற்றுப்புற சூழலை தாக்கம் ஏற்படுத்துவதாக அமையும். இது உலகெங்கும் இருக்கக்கூடியது. அதுக்காக எடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லாதீங்க, நான் அவங்களுக்கு ஆதரவாக சொல்லலை. இன்னும் அதில் நிலக்கரி ஏன் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்கு நம்ம காரணம் தெரியும். சரி, இந்த கழனி படுகையில் நிலக்கரி இருப்பதாக வெளியான ஆய்வுக்கு பிறகு அதானி நிறுவனமான பிராவஸ் நிறுவனம் தான் அந்த பகுதியில் நிலக்கரி எடுக்க ஆஸ்திரேலியா அரசு அனுமதி கோருது. பழங்குடி மக்களுக்கு வரையறுக்கப்பட்ட நில உரிமைகளை 1993 ஆஸ்திரேலியாவுடைய பூர்வீக உரிமை சட்டம் வழங்குகிறது.
யாருக்கு? பழங்குடி மக்களுக்கு. நல்லா கவனிச்சுக்கங்க. அதன் அடிப்படையில் நிலக்கரி சுரங்கம் தொடங்க வேண்டும் என்றால் முதலில் அந்த பகுதியில் இருக்க பழங்குடி மக்களோடு உரையாடணும். இப்போது வாங்கன் மற்றும் ஜகலிங்கோ அப்படிங்கிற பழங்குடி மக்கள் பூர்வீக உரிமைக்கான கோரிக்கையை பதிவு செஞ்சு அதானி குழுமத்தோட பேச்சுவார்த்தை நடத்தியும் உரிமையும் பெறுறாங்க. அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, வாங்கன் மற்றும் ஜகலிங்கோ அப்படிங்கிற ரெண்டு குடிகள் தான் அங்கே பூர்வீக குடிகள், இந்த பேரை சேர்ந்தவங்க. அப்போ அவங்க தான் நாங்கள் அதானியோட பேசி முடிவெடுக்கிறதுக்கான ஒரு உரிமை பெற்றவங்கன்னு சொல்லி உரிமை வாங்கிக்கிறாங்க. அப்போ அதானி குழுமம் நிலக்கரி சுரங்கம் தொடங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு சில சலுகைகளை இந்த மக்களுக்கு கொடுக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போது 2014 வரை எந்த உடன்பாடும் எட்டப்படலை. எனவே அந்த அதானி குழுமம் பழங்குடி ஒப்புதல் இல்லாமல் பூர்வீக உரிமை தீர்ப்பாயத்தின் மூலமாக அந்த ஒப்புதலை கோருது. அப்போது ஜூலை 2014 ஆஸ்திரேலிய சுற்றுப்புற அமைச்சர் கிரிக் ஹேண்ட் அப்படிங்கிறவர் இந்த நிலக்கரி திட்டம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும், பொதுவாக எந்த ஒரு கனிம வளங்களையும் பயன்படுத்தும் போது இந்த வாதத்தை முன்வைப்பாங்க, உருவாக்கும், நிலக்கரி ஏற்றுமதியை அதிகரிக்கும் அப்படின்னு குறிப்பிட்டு பழங்குடி மக்களோட ஒப்புதல் இல்லாமல் அதானியின் கார்மைக்கேல் நிலக்கரி சுரங்கத்தை அங்கீகரிப்பதாக அறிவிக்கிறார். அப்போ ஆகஸ்ட் 2015 சுற்றுப்புற பாதுகாப்பு சட்ட ஒப்புதல் சட்டவிரோதமாக கருதப்பட்டு நிறுவன தொடக்க உரிமை நிறுத்தப்படுகிறது. இது 2015 இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜாக கடந்து வருது. அக்டோபர் 2015 திரும்பவும் இது கொடுக்குறாங்க. அப்போது இந்த வாங்கன் ஜகலிங்க குழுவை சேர்ந்த ஜாக்கி ஃபெடரிக் அப்படிங்கிறவர் இந்த நிலக்கரி திட்டம் எங்கள் குடும்பங்களை பிரித்து விட்டது. என்ன ஆயிருதுன்னா, இந்த ரெண்டு பெயர் சொன்ன இந்த பழங்குடி மக்களில் ரெண்டு குடும்பங்களாக பிரிச்சுறாங்க. இது பொதுவாக கார்பரேட்டுகள் பண்ணக்கூடியது தான். ஏன்னா ஒருத்தர் சரி வரலைன்னா ஒருத்தருக்கு சரியாக இருக்கும். இது உலகத்தின் நீதி. ஒரு பக்கம் சரின்ற ஒரு குழு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் சரியில்லைன்னு ஒரு குழு இருப்பாங்க. இரண்டுமே ரைட்டு லெஃப்ட்டு இதுதான் இல்லையா? இப்போ இந்த ரெண்டு குழுக்களும் ரெண்டு குழுவில் ஒரு குழு வந்து சரின்னு சம்மதம் கொடுத்துட்றாங்க. அப்போ அவங்க ஒரு குழுவோட தலைவர் என்ன சொல்கிறாரு, இதை நாங்கள் ஒப்புக்கொள்ளாட்டியும் அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. யார்? அதானி குழுமம். அதை விட நாங்கள் கிடைக்கிறதையாவது வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கோம். இந்த திட்டத்திலிருந்து எங்களால் என்ன பெற்றுக்கொள்ள முடிந்ததோ அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜூன் 2019 மாநில சுற்றுப்புற திட்டங்களுக்கான இறுதி ஒப்பந்தங்கள் பெறப்பட்டு கார்மைக்கேல் சுரங்கத்தினுடைய கட்டுமான பணிகள் துவங்கப்படுது. 2021 கார்மைக்கேல் சுரங்கத்தினுடைய நிலக்கரி ஆஸ்திரேலிய துறைமுகம் சென்று சேர்வதற்கான வழிமுறைகள் வகுக்கப்பட்டு நிறைவேற்றப்படுது. 2022 முதல் நிலக்கரி எடுக்கப்படுது. இது வரைக்கும் வந்தாச்சு. இப்போது இது எடுத்ததுக்கப்புறம் இந்த நீரூற்று ஒன்று சொன்னோம் இல்லையா, உயிர், நிலம், நீர், இதெல்லாம் கடவுள் கொடுக்கறதுக்கு இந்த நீரூற்று தான் காரணம். வறண்ட நிலத்தை கூட உயிர்ப்போடு வச்சிருக்கோன்னு. அந்த நீரூற்றில் ஹைட்ரோ கார்பன்ஸ், அதாவது கார்பன்கள்னு வச்சுக்கிட்டுங்களேன், எதுக்கு நம்ம சயின்ஸுக்குள்ளே ரொம்ப போக வேணாம், கார்பன் அதிகமாக அந்த நீரூற்றில் தண்ணியில் தெரியுது. அப்போ இதை ஆய்வு செய்த ஒரு குழு வந்து இது இந்த சுரங்க திட்டம், இதை பகுப்பாய்வு செய்யும்போது இந்த சுரங்க திட்டம் தான் காரணமாக இருக்குது, பகுப்பாய்வு செய்யும்போது எங்களுக்கு தெரிய வருது இந்த கார்பன்கள் அதிகமாக காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை எதிர்த்து இந்த நிறுவனம், அதானி நிறுவனம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் நடக்கிற மாதிரியே இருக்குது இல்லையா? அந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது. ரைட். இப்போ இதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ கோர்ட்டில் இவங்க என்ன வாதாடுறாங்கன்னா, இந்த நீரை, நீரூற்று உள்ள நீரை பகுப்பாய்வு செய்யும் குழுவில் இந்த சுரங்கத்தை எதிர்க்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், அதனால் இந்த அறிக்கையை கோர்ட் ஏற்றுக்கிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீதிமன்றம் ஏற்றுக்கிடக்கூடாதுன்னு. அதையும் நீதிமன்றம் பரிசீலனை வச்சு சரி எதிர்ப்பு போராட்டம் முடி போயிட்டுருக்கு. இப்போது அதானி நிறுவனத்துடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அவங்க இதைத்தான் சொல்கிறாங்க. இந்த குழுவில் வந்து அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, இதெல்லாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக 2 துருவங்களாக இந்த ஆஸ்திரேலியாவை பிரித்து இந்த வழக்கு குயின்ஸ்லாந்து மனித உரிமை சட்டத்தின் பிரிவு 22 அடிப்படையாக கொண்டது. இது பழங்குடி மக்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கும் நிலம் மற்றும் நீருடனான தொடர்பை பேணுவதற்குமான உரிமையை பாதுகாக்கிறது. அப்போது கலாச்சாரத்தையும் நாட்டையும் பாதுகாக்க விரும்பும் பிற பூர்வீக மக்களால் பின்பற்றப்படும் ஒரு முக்கியமான வழக்காக இது அமையும் அப்படின்னு ஒரு வழக்காடுதல் அந்த கோர்ட்டில் அந்த பழங்குடி மக்களுக்காக வாதாடுறவங்க. இப்போ இதில் என்ன நிற்கிது அப்படின்னா, இந்த 2 பழங்குடியின மக்கள் என்ன சொன்னோம் பாருங்க, இவங்க 2 பேரும் அங்குள்ள பூர்வீக குடிகளே இல்லைன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிடுச்சு அதானி குரூப்பு. எங்கே போய் சொல்லு, இந்த பேச்சுவார்த்தைக்கு இவங்க தான் தகுதியானவங்கன்னு சொன்ன அந்த 2 குரூப்பு, அந்த 2 குரூப்புமே அவங்க பூர்வீக குடிகளே கிடையாது, இந்த பகுதியை சேர்ந்த பூர்வீக குடிகள் கிடையாது, வேற எங்கேயும் வந்தவங்கன்னு சொல்லி கோர்ட்டில் வாதாடுறாங்க. இதில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா $1 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து கடன் கொடுக்கறதுக்கு கையெழுத்து போட்டுடுறாங்க, MOU. அப்போ MOU போட்டாங்களே, இது என்னங்க இது? பூர்வீக குடிகளுக்கு அடுத்து அந்த நாடு இன்னமும் முழுமையாக அதை கொடுக்கல, ஆனால் நீங்கள் கடன் கொடுக்குறீங்களேன்னு கேட்டால், இல்லை இல்லை இல்லை, MOUங்கிறது வந்து ஒரு ஒப்பந்தம் தான், மற்ற விஷயங்களெல்லாம் ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பணம் அந்த லோனை சாங்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு பட்டாச்சாரியா, அருந்ததி பட்டாச்சாரியா SBIயுடைய தலைவர், இந்த நாடு எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்பதில் மிகுந்த கவலையும் ஆழ்ந்த வருத்தமும் நமக்கு ஏற்படுகிறது. யார்? ஆஸ்திரேலியாவில் ஒரு இந்தியன் கம்பெனி போய் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு இந்தியாவில் இருக்கிற ஒரு நிறுவனம் எந்த உத்தரவாதத்தின் பேரில் $1 பில்லியன் அமெரிக்கன் அந்த அளவுக்கு அதானிட்ட எந்த சொத்து இருக்குது, அல்லது இந்த ப்ராஜெக்ட் லைபிலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த ப்ராஜெக்ட்லேருந்து இவ்வளோ வரும்னு சொன்ன இது இருக்கா? ஏன்னா அங்கே அந்த வழக்கே இன்னும் முடியல. எப்படி வங்கி கடன் கொடுத்தது அதானிக்கு? இதுக்கு யார் உதவி செய்தார்கள்? ஃபோட்டோலாம் இருக்கு. யாரோட? ஐயா நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயாவோட அதானி இப்போ அந்த ஆஸ்திரேலியா அவர் பிரதமராக பதவியேற்றதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு போய், ஆஸ்திரேலியா போகும்போது இவர் கூட போகிறாரு. அங்கே ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங் வந்து MOU meeting தான். அந்த மீட்டிங்கில் அதானி உட்காந்துருக்காரு, ஐயா மோடி ஐயா உட்காந்துருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் கேட்குறாங்க, ஐயா இத்தனை வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆனாலும் இன்னும் வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்குள் இந்த வங்கிகள் ஏன் அவசரப்பட்டு சின்ன தொகையில் $1 பில்லியன் அமெரிக்கன் ஏன் கொடுக்கணும்? இந்த கேள்விக்கு வங்கி பதில் சொல்லுமா? பிரதமர் பதில் சொல்வாரா? அதிகார மையங்கள் பதில் சொல்லுமா? அமைச்சரவை பதில் சொல்லுமா? பாராளுமன்றம் பதில் சொல்லுமா? நாடாளுமன்றம் சொல்லுமா? தெரியாது. ஆனால் பதில் வேண்டி ஒரு வாக்காளனாக, இந்திய குடிமகனாக இந்த செய்தியை வைக்கிறேன். முடிந்தால் இந்த வீடியோ பகிருங்க. இது வந்து அரசுக்கு எதிரானது, இவங்களுக்கு எதிரானது, அவங்களுக்கு எதிரானது இல்லை. கேள்விகள் எழுப்பது ஜனநாயக உரிமை. முடிந்தால், பிடித்திருந்தால், இந்த கேள்வி பிடித்திருந்தால் வாதம் செய்வோம். தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸை எதிர்பார்க்குறேன். தொடர்ந்து இதை பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.